நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த பிறவியானது அர்த்தமுள்ளதாக இருக்க வேண்டும் என நாம் அனைவருமே நினைப்பது இயல்புதான். அந்த வகையில் திருத்துறைப்பூண்டி அருள்மிகு பிறவி மருந்தீஸ்வரரை வணங்க நம்முடைய பிறவியானது அர்த்தமுள்ளதாக மாறும். அதன் வரலாற்றை இப்பொழுது அறிவோம். ஒரு காலத்தில் ஜல்லிகை என்ற அரக்கி வாழ்ந்து வந்தாள். அவள் அரக்ககுல பெண்ணாக இருந்தாலும் சிறந்த சிவபக்தை. அவருடைய கணவன் விருபாசுரன் தர்ம வீரன் என்ற அந்தன சிறுவனை கொன்றதால் அவனும் இறக்க நேரிடுகிறது. அச்சமயம் தற்செயலாக அங்கு வந்த கண்ணு முனிவர் ஜல்லிகையின் மீது இரக்கம் கொண்டு திருத்துறைப்பூண்டியில் கோயில் கொண்டிருக்கும் பவௌஷதீஸ்வரரை தரிசித்து அன்னை பிரகநாயகியிடம் பிரார்த்தனை செய்தால் உன் கணவர் உயிர் பிழைப்பான் என்று கூறுகிறார். இதனை கேட்டவுடன் இக்கோவிலுக்கு வந்த ஜல்லிகை இறைவனை வழிபட்டு அன்னையின் சன்னதிக்கு எதிரே உள்ள அமிர்த புஷ்கரணியில் மூழ்கி எழுந்து தேவியை பிரார்த்தனை செய்தாள். அன்னையும் அவள் மீது இரக்கம் கொண்டு மனமிறங்கி அமிர்த புஷ்கரணி தீர்த்தத்தை விருபாசுரன் மீது தெளிக்குமாறு தேவி பணிக்க விருபாசுரன் உயிர் பெற்று எழுகின்றான். இந்த புஷ்கரணியானது இன்றும் மாங்கல்ய தீர்த்தம் என்ற பெயரில் அழைக்கப்படுகின்றது. இத்தீர்த்தத்தில் சுமங்கலி பெண்கள் மூழ்கி வழிபட்டால் தீர்க்க சுமங்கலிகளாக இருப்பார்கள் என்பது ஐதீகம். இத்தலமானது வடமொழியில் வில்வாரண்ய கஷேத்திரம் என்று அழைக்கப்பட்டது. இத்தலத்திற்கு பிரம்மபுரி என்ற ஒரு பெயரும் உண்டு. அதற்கு காரணம், பிரம்மன் தனது ரஜோகுணம் நீங்குவதற்காக இத்தலத்திற்கு வந்து பிரம்ம தீர்த்தத்தை உருவாக்கி அங்கு அமர்ந்து தவம் செய்ய ஆரம்பித்தார். சிவபெருமான் வில்வ மரத்தடியில் சுயம்புமூர்த்தியாக தோன்றி பிரம்மனுக்கு அருள்பாலித்தார். பிரம்மனால் உருவாக்கப்பட்ட தீர்த்தமானது திருக்கோவிலுக்கு எதிரே திருக்குளம் என்ற பெயரில் அழைக்கப்படுகின்றது. கோவிலின் ராஜகோபுரம் மேற்கு நோக்கி அமைந்திருக்கின்றது. இதனால் இது வீரட்டன தலங்களில் ஒன்றாக இருக்கும் என்று கூறுகின்றனர். கோபுர வாயிலை கடந்து உட்புற சுவற்றில் வரசக்தி விநாயகரும், வடபக்கத்தில் வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகனும், கஜலட்சுமியின் சன்னதியை அடுத்து தெற்கு முகமாக இறைவன் யானையின் மத்தகத்தின் மீது காலை வைத்து அதன் தோலை உரித்தி போர்த்தி கொண்டு கஜசம்ஹார மூர்த்தி கம்பீரமாக காட்சி தருவது தனி சிறப்பு. கருவறையில் சுயம்புலிங்கமான ஸ்ரீபவ ஔஷதீஸ்வரர் தனி பொலிவுடன் காட்சி தருகின்றார். இது மட்டும் அல்லாமல் இங்கு விடங்கர் என்ற மரகத லிங்கமும் இருக்கின்றது. அது மட்டும் அல்லாமல் பஞ்சமுக வாத்தியம் என்ற தொன்மையான இசைக்கருவி இத்தலத்தில் உள்ளது. இது தமிழ்நாட்டில் இக்கோவிலிலும் மற்றும் திருவாரூர் கோயில் மட்டும்தான் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு முறை இங்குள்ள ஆறுமுக பெருமானுக்கு வழக்கமாக பூஜை செய்யும் அர்ச்சகர் நெறி தவறி சில தீய பழக்கங்களில் ஈடுபட்டு விட்டார். ஆனாலும் வழக்கமான அர்ச்சகராயிற்று என்று அவரை பூஜைக்கு அழைத்தார்கள். பூஜை செய்ய உள்ளே சென்ற அர்ச்சகர் போன வேகத்திலேயே வெளியே ஓடி வந்தார். ஏனெனில் அவரை பூஜை செய்ய விடாமல் ஒரு பாம்பானது சீறி பாய்ந்து துரத்தியது. அவருடன் வந்தவர்களை விட்டுவிட்டு அவரை மட்டும் விடாமல் துரத்தி கோவிலுக்கு வெளியே அனுப்பிவிட்டு பாம்பும் மறைந்தது. மேலும் இக்கோவிலில் உள்ள மாங்கல்ய தீர்த்தத்தின் பயனால் மருத்துவர்களால் கைவிடப்பட்ட எத்தனையோ நோயாளிகள் குணமடைந்து சுகமாக வாழ்கின்றார்கள். மேலும் இன்னொரு ஆச்சரியமாக, ஒரு காலத்தில் ஆலய கருப்பன் என்ற தொண்டன் ஒருவன் தீவிரமான பயபக்தியோடு சுமார் எழுபத்தெட்டு ஆண்டுகள் கோவில் காவல்காரனாக பணியாற்றியுள்ளான். ஒரு நாள் இரவு முழுவதும் காற்று மழையும் பெய்து கொண்டே இருந்தது. எல்லோரும் ஆலயத்தை விட்டு போய்விட்டார்கள். ஆனால் ஆலய கருப்பன் மட்டும் கொட்டும் மழையையும் வீசும் காற்றையும் பொருட்படுத்தாது கோவிலானது சேதமடைந்துவிடக் கூடாது என்பதற்காக மழைநீரை இரவு முழுவதும் வாரி இறைத்து கொண்டே இருந்தான். அவன் இறந்த பிறகு தன்னை தரிசிக்க வருபவர்கள் அவனையும் தரிசிக்க வேண்டும் என்று அசரரியாக இறைவன் அருள வில்வ மரத்தடியில் ஆலய கருப்பனுக்கும் ஒரு மேடை அமைத்து வழிபடுகின்றார்கள். மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்ற மூன்றிலும் சிறப்பித்து விளங்கும் திருத்துறைப்பூண்டி பிறவி மருந்தீஸ்வரரையும் மாங்கல்ய பேறு தரும் அன்னையும் வழிபட்டு வந்தால் நம் வாழ்வானது கண்டிப்பாக அர்த்தமுள்ளதாக மாறும். நன்றி நண்பர்களே, மீண்டும் நாளை சந்திப்போம்.